navratri அந்த 9 நாளை வந்து I think 3 3 நாளா பிரிக்கிறாங்க இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் 3 நாள் யாருக்கு ரொம்ப ஸ்பெஷல்?
இப்போ 9 நாளை வந்து 3 3 டேஸா பிரிச்சுட்டு ஃபர்ஸ்ட் 3 டேஸ் வந்து நம்ம வந்து துர்கைக்கு கொண்டாடுறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்வீட் வச்சு பலகாரம்லாம் பண்ணி துர்கை அம்மனை வழிபட்டுட்டு இதை மாதிரி வழிபடுறாங்க. அடுத்த 3 நாள் லக்ஷ்மி. நம்ம வந்து லக்ஷ்மி தேவி எதுக்காகனா நம்ம வீடு செழிப்பா இருக்கணும், குடும்பத்துல வந்து நல்ல ஒரு அன்பா இருக்கணும், எல்லாமே பணம் வசதி நிறைய ஒரு செல்வம், நகை, பணம், வீடு எல்லாமே இது என்ன நம்ம எல்லாருக்குமே தேவையில்லை இந்த இது. அதனால வந்து லக்ஷ்மியை நம்ம வந்து அந்த 3 நாள் வழிபட்டு வருகிறோம். அடுத்த லாஸ்ட் 3 நாள் வந்து சரஸ்வதி வழிபாடு. என்னதான் பணம் இருந்தாலும் ஞானம் இருக்கணும். எல்லாம் குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து ஞானம் இருக்கணும். ஒரு படிப்பு அது வந்து தன்மையா நடந்துக்கிறதுக்கு, மத்தவங்ககிட்ட எப்படி தன்மையா இருக்கிறதுக்கு, இதெல்லாம் வந்து சோசியல் இன்ட்ராக்ஷன் இதெல்லாம் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு தான் வந்து நம்ம சரஸ்வதியை வழிபாடு பண்ணோம். அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டுல இருக்க வாகனம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வச்சு நம்ம கும்பிடுவோம். இதுதான் வந்து லாஸ்ட் டே தான் அது நம்ம அப்படி கும்பிடுறோம். வீட்டுல இருக்க வாகனம் எல்லாம் வச்சு விஜயதசமியா நம்ம அதை கும்பிட்டுட்டு வரோம்.